அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்தியா மீது ஐம்பது சதவீதம் வரி விதிச்சது உலக நாடுகளையே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. ட்ரம்ப் பதவிக்கு வந்ததிலிருந்து பல நாடுகளோடு மோதல் போக்குல இருக்காரு. முக்கியமா இந்தியா, ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் மீது கடும் விமர்சனங்களையும் பொருளாதார நெருக்கடிகளையும் கொடுத்து வராரு. சமீபத்துல ரஷ்யா கிட்ட இருந்து மலிவான விலைக்கு கச்சா எண்ணெய் வாங்கினதுக்காக இந்தியா மீதும் சீனா மீதும் கோபத்துல வரியை உயர்த்தி இருக்கிறாரு. முக்கியமா இந்தியாவுக்கு மட்டும் ஐம்பது சதவீதம் வரி. இதுக்கு உலக நாடுகள் கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு வராங்க. இப்படி ஒரு சூழல்ல சீனா, ரஷ்யா மற்றும் இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கு. இந்த நாடுகள் ஒற்றுமையா இருக்கிறத காட்ட சீனா ஒரு மாநாட்டை நடத்துது. ஏழு வருஷத்துக்கு அப்புறம் பிரதமர் மோடி சீனா போறாரு. கிழக்கு லடாக் மோதலுக்கு அப்புறம் அவர் சீனா போறது இதுதான் முதல் தடவை. இந்த மாநாட்டுல மோடியும் புதினும் கலந்துக்க போறது ட்ரம்புக்கு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்தியா, சீனா, ரஷ்யா இந்த மூன்று நாடுகள் கூட்டணி உலக அரசியல்ல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்னு எதிர்பார்க்கப்படுது. ட்ரம்பின் இந்த வரி நடவடிக்கை உலக பொருளாதாரத்தை எப்படி பாதிக்கும்னு நினைக்கிறீங்க? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.